கைஸ், எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். எல்லாரும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்னென்ன சமையல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கருவாட்டு குழம்பு வேணுமா, கத்திரிக்காய் முருங்கைக்காய் அந்த மொச்சை அதெல்லாம் போட்டு அன்னைக்கு கருவாட்டு குழம்பு வச்சு ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன் இல்லையா, அந்த மாதிரி எனக்கு அதே மாதிரி கருவாட்டு குழம்பு வேணும்ப்பா அப்படின்னாரு. அதை நைட்டே சொல்லியிருந்தா கூட நான் மொச்சையை நைட்டே வறுத்து ஊற போட்டிருந்தேன்னா வெந்திருக்கும். இப்போ பாருங்க, சும்மா இது என்னன்னு தெரியுதா? இருங்க வர்றேன். மொச்சை வேக போட்டிருக்கேன். அந்த தண்ணியில் அப்படியே சும்மா கத்திரிக்காய் முருங்கைக்காய் எல்லாத்தையும் வந்து அப்படியே சும்மா பேருக்கு போட்டு வச்சுருக்கேன். தெரியுதா உங்களுக்கு? இதை வந்து அப்படியே ஒன்று ரெண்டாக போட்டிருக்கேன். மொச்சை வந்து ஒரு 10-15 விசில் விட்டுருக்கேன். ஏன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வறுத்து கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அப்படியே ஒரு 10 நிமிஷம் விட்டுறோம். நீங்கள் காலையில் கருவாட்டு குழம்பு வைக்க போறீங்கன்னா நைட்டே 2 ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நல்லா மொச்சையை வறுத்து தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா காலைல நல்லா ஊறிடும். ஒரு 2 விசிலேருந்து 3 விசிலுக்குள்ளே வந்து மொச்சை பயிறு வெந்துடும். இது வந்து இப்போ நம்ம உடனே வறுத்தனால ஒரு 10 விசில் விட்டேன், சரிங்களா? இப்போ மண் சட்டியில் வந்து எப்படி கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இருங்க வரேன். பாருங்க, வெறும் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், தெரியுதா? கொஞ்சமாக வந்து மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புளி சும்மா ஒரு கொட்டை, சரியா? இருந்தா ஒரு கொட்டை ஒரு புளி வந்து ஊற போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்னென்ன சமையல்னு உங்களுக்கு காட்டவா? இருங்க காட்டுறேன். இது வந்து பாவக்காய். நீ செவ்வாய்க்கிழமை வைக்கக்கூடாது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சரி வாங்கிட்டு வந்துட்டாரு. அதனால வந்து இது வந்து இந்த குட்டி பாவக்காய், காரமாக போட்டால் காரமாக வைக்காதப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதனால இது வந்து பாவக்காய். இது வந்து வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி பழம், அப்புறம் மிளகு சீரகம், கொஞ்சமாக மல்லித்தூள் எல்லாம் போட்டு தேங்காய் அரைச்சி போட்டு அப்படியே பரட்டின மாதிரி வச்சிருக்கேன் பாவக்காய். இது வந்து பார்த்தீங்கன்னா கீரை அப்படியே வச்சிருப்போம். சாப்பிட்டு முடிச்சோன்னா, ஏன்னா பாத்திரம் மாற்றி திருப்பி இது பண்ண முடியாது. இது 2 கட்டு கீரை, கீரை செஞ்சு கொடுப்பாருனாரு. சரி கீரை வந்து தேங்காய் போட்டு கீரை, சரியா? அப்புறம் கருவாட்டு குழம்பு. நான் என்ன கருவாடு எடுக்கவே இல்லை, உங்க முன்னாடி தான் இப்போ கருவாடு எடுத்து வந்து நான் க்ளீன் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன செய்கிறேன் அப்படின்னு பாருங்க. ஒரு பெரிய வெங்காயத்தில் சும்மா ஒரு அரை வெங்காயம், அப்புறம் இது வந்து 2-3 தக்காளி, பூண்டு வந்து நக்கணும். இது பத்தலை, ஏன்னா கொஞ்சம் பாவக்காய்க்கு போட்டேன், அதனால் கொஞ்சோண்டு பூண்டு, இது 4 பச்சை மிளகா இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அதாவது புளிக்குழம்புக்கு வந்து நிறைய பேர் கடுகெல்லாம் போடுவீங்க, எனக்கு அது சுத்தமாக பிடிக்காது. இப்போ சிம்பிளாக தான் நான் கருவாட்டு குழம்பு வந்து ரொம்ப சிம்பிளாக போகிறேன். அரை ஸ்பூன் சோம்பு, சும்மா 2 வெந்தயம், எங்கள் 2 பேர்த்துக்கு அளவாக தான் கருவாட்டு குழம்பு வைக்கிறேன். நாளைக்கு வரைக்கும் இந்த கருவாட்டு குழம்பு வந்து எங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் தக்காளி, இந்த வெங்காயம் பூண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு, பூண்டு பத்தாதுங்க, இன்னும் கொஞ்சம் 4-5 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன்னா சும்மா அப்படியே 1 ரெண்டா, சரியா? அடுப்படி வந்து இப்போ தான் க்ளீன் பண்ணினேன். இந்த தூசி துப்பட்டை இதெல்லாம் இருக்கக்கூடாது, எனக்கு பிடிக்காது. அதனால் உடனே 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 க்ளீன் பண்ணிடுவேன் நான். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முறிச்சு போட்டாலும் சரி, இல்லை சும்மா அப்படியே சும்மா 1 ரெண்டா இந்த கிராமத்து பாணி மாதிரி அப்படியே நச்சு போட்டாலும் பரவாயில்ல. பூண்டு போடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த வாயு கோளாறு, ஏன்னா கத்திரிக்காயெல்லாம் போடுறோம்ல, அது வந்து வாயு. அதனால் ஒரு 4-5 பல்லு அப்படியே நச்சுட்டு அப்படியே தொல்லி வேணா தொல்லி வந்து எடுத்துக்கோங்க, சரியா? நான் இப்படி தான் வச்சு நச்சுப்பேன். ஏன்னா எனக்கு வந்து காலைல தான் தொடச்சிருக்கேன், அதனால் யாரும் அருவருப்பெல்லாம் பட வேண்டாம், சரியா?
அவசரத்துக்கு இப்படி தான் அள்ளி நச்சு போட்டு அப்படி மேலாப்பில் தோலை மட்டும் எடுத்துட்டு வந்து இந்த பூண்டு போட்டு நல்லா அப்படி ஒன்று ரெண்டாக வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம நறுக்கி வச்சிருக்க தக்காளி அதையும் போட்டு அப்படி வதக்கிக்கோங்க. சீக்கிரம் வதங்கணும்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. சரியா? கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா போட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை மல்லித்தழைலாம் எடுக்கிறேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நல்லா பார்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு மல்லித்தழை, இந்த கொஞ்சோண்டு கருவேப்பிலை கழுவிக்கிறேன். நான் ரொம்ப கட கட கடன்னு சமைப்பேங்க. எல்லாமே நறுக்கி ரெடியாக வச்சுட்டு இப்போ இவ்வளோ நேரம் உட்காந்து நறுக்குனேன். காலையில் காமிச்சேன் இல்லையா வீடியோ, ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்களா என்னன்னு தெரில. துணிமணியெல்லாம் மடிச்சிட்டேன், பாத்திரமெல்லாம் கழுவி பாருங்கள் கோபுரம் மாதிரி கவுத்துட்டேன். அதுக்கப்புறம் கீரை ஆஞ்சு இந்த பாவக்காய், அது சின்ன சின்ன பாவக்காய், அதை உட்காந்து குட்டி குட்டி குட்டியாக நாளாக நறுக்கி உட்காந்துருக்கிறேன், சமைக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா அப்படி ஒன்று ரெண்டாக வதக்கிக்கோங்க. பார்த்துக்கோங்க, சும்மா ஓரளவு, ஏன்னா எனக்கு இந்த சட்டியில் அளவு தெரியும். கருவாட்டு குழம்புனா உடனே வச்சு நல்லா சாப்பிடும். சரியா? ஒரு நிமிஷம் இருங்க. பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வதங்கிடுச்சு. உங்களுக்கு காட்டவா? இங்கே பாருங்க, நல்லா வதங்கிடுச்சா? அவ்வளோதான். சரியா? இப்படி ஓரளவு வதங்கினா போதும். இப்படி தான் சிம்பிளாக தான் கருவாட்டு குழம்பு வந்து வைப்பேன். இந்த தேங்காய் ஜார் இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஒட்டி கிடக்கு. இதை வந்து லாஸ்ட்டாக போட்டால் போடவே போடாட்டினா இல்லை. இப்போ என்னென்ன போடுறேன், பெருங்காயம் மறக்காமல் போடுங்க. ஏன்னா மொச்சை நிறைய வந்து வாய்வு இருக்கும், அதனால் மொச்சை போடுறேன்ல, அதனால் கொஞ்சம் நல்லா பெருங்காயம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு குத்து மதிப்பாக மல்லித்தூள் ஒரு ஸ்பூன். நான் போகிற வாட்டி காரம் வைக்கலை, காரம் வைக்காமல் கம்மியாக வச்சுருந்தேன். அதனால் அதே மாதிரி வைப்பா அப்படின்னாங்க சொல்லியிருக்காரு. இது லேசாக சும்மா கால் ஸ்பூன் கலருக்காக காஷ்மீர் சில்லி. அதுக்கப்புறம் குழம்புத்தூள், குழம்புத்தூள் பாருங்க, நல்லா பார்த்துக்கோங்க நான் எப்படி கருவாட்டு குழம்பு வைக்கிறேன்னு. இந்த பாருங்க, 1 2 3 அவ்வளோதான் போடுவேன், அதுக்கு மேலே போட மாட்டேன். சரியா? அப்புறம் வந்து கிண்டிக்கங்க நல்லா பச்சை வாசம் போகிற மாதிரி. கருவாட்டு குழம்பு கொஞ்சம் எண்ணெய் கூட குறைச்சே ஊற்றிக்கோங்க. சரியா? அதாவது அந்த மசாலா வந்து ட்ரை ஆகக்கூடாது. சரியா? இப்படியே போட்டு அப்படியே நல்லா வதக்கி விட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த காய் இருக்கு பார்த்தியா, காய் இதில் போட்டுருங்க. ஆல்ரெடி காய் கழுவி தான் வச்சுருக்கேன், நீங்கள் என்ன அப்படியே போடுறேன்னா நினைக்க வேணாம். இதையும் போட்டு பச்சை வாசம் போகிற மாதிரி ஒரு ரெண்டு கிண்டு பேருக்கு கிண்டிக்கோங்க. மொச்சை வந்து லாஸ்ட்டாக போடணும். கருவாடு எடுத்து காட்டுறேன் இருங்க. கருவாடு என்ன நான் எடுக்கவே இல்லை, கொஞ்சமாக சுடுதண்ணி வெது வெதுன்னு வச்சு அதில் கத்தி காய் போட்டாச்சு. போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. மொச்சையில் வேறு உப்பு போட்டிருக்கேன், அதனால் மொச்சையில் உப்பு போட்டு தான் நான் வேக வைப்பேன். சும்மா ரெண்டு ரெண்டு உப்பாக போடுங்க பாருங்க. இந்த அவ்வளோதான். சரியா? அப்படியே போட்டு பெரட்டி அப்படியே பார்த்தாலே உங்களுக்கு ஆசையாக இருக்கும். அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க, அந்த மொச்சையில் தண்ணியோடு நல்லா வேக வச்சுருக்கேன். இப்போ இதோட சேர்த்து தூக்கி ஊற்றி மொச்சையும் போட்டுருங்க. சரியா? இதாங்க இந்தா வந்து பார்த்துக்கோங்க. நல்லா போட்டு கலக்கி விட்டு உப்பெல்லாம் ரொம்ப போட்டுறாதீங்க, அரை உப்பாக போடுங்க. மொச்சையில் வந்து உப்பு சாந்துரும். அவர் சொன்ன சிம்பிளான ஒரு கருவாட்டு குழம்பு இப்படி தான் வைப்பேன். இப்போ கருவாடு எடுத்து நம்ம தலையை கிள்ளிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சட்டியில் வந்து கொஞ்சம் வெது வெதுன்னு சுடுதண்ணி வச்சுக்குவோம். சரியா? இது வந்து காயெல்லாம் கொஞ்சம் வேகட்டும். தேங்காய் வேணா உங்களுக்கு தேங்காய் வேணா போட்டுக்கோங்க. சும்மா இது லைட்டாக தாங்க இருக்குது, ரொம்ப கிடையாது. சரியா? இது காய் எல்லாம் வேகிறதுக்காக ஒரு அளவு, அவ்வளோதான். ரொம்ப தண்ணி சேர்க்கவே கூடாது. இப்போ இதை அடுப்பை எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம். அப்படியே வேகட்டும், நல்லா கொதிச்சு இப்போ இந்த காய் வந்து வேகட்டும். நான் இப்படி தான் கருவாட்டு குழம்பு வைப்பேன். அப்படியே ஒன்று ரெண்டாக போட்டு. சரியா? அப்படி உப்பு குறைச்சி பார்த்துக்கோங்க. புளி மறந்துட்டல, இப்படி தான் குழம்பு வைக்கிறப்ப மறந்துடுவேன். நல்லா கெட்டியாக புளிஞ்சுக்கோங்க. இது கொதிக்கட்டும். ஏன்னா அப்படியே ஊற்றுனா கூட பச்சை வாசம் வரும். ஒரு கொதி கொதிக்கட்டும். அதுக்குள்ளே கருவாடு எடுத்துக்கிறேன். கருவாடு வந்து சுடுதண்ணில் போட்டிங்கன்னா கொஞ்சம் பாருங்க, கொஞ்சோண்டு சுடுதண்ணி பக்கத்து அடுப்பில் வச்சுக்கிறேன். சூடாகட்டும், வெது வெதுன்னு ஆகட்டும். இப்போ வந்து இந்த குழம்பு கொதிக்கட்டும். அதுக்கு வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிருவோம். இப்படி இருக்கட்டும். கருவாடு எடுக்கிறேன். கருவாடு பாருங்கள், இதுதான் கருவாடு. நல்லா நீள நீளமாக நல்லா சுத்தமாக எங்கேயோ வாழ்ந்து கருவாடுங்க, தெரியுதா? இதை நான் என்ன பண்ணுவேன், பெருசு பெருசாக இருக்குங்க பாருங்கள். ஒரு கருவாடு இவ்வளோ பெருசாக இருக்குது. இப்படி இருந்தால் நம்ம எப்படி சாப்பிட முடியும்? அதனால் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இப்படி ரெண்டு ரெண்டாக உடச்சி எங்களுக்கு தனியாக வச்சுக்கணும். மண்டையை தனியாக எடுத்துகிட்டு இப்படி உடம்ப ரெண்டு ரெண்டாக. ரொம்ப கருவாடை உடனே சாப்பிடக்கூடாதுப்பா, இது சும்மா ஒரு நாளைக்காக போடுறேன். அதனால தான் காய்கறி நிறையா போட்டுட்டு ரெண்டாக உடச்சிக்கிட்டேன். குட்டியாக இருந்தால் நீங்கள் அப்படியே முழுசாக போட்டுக்கோங்க. பெருசாக இருக்கனால நான் ரெண்டு ரெண்டாக உடைக்கிறேன். இப்போ இதை உடச்சி வச்சுட்டு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. பாருங்கள், சுடுதண்ணி வந்து நல்லா அப்படியே ஒரு கொதி கொதிச்சிருச்சு. அப்படியே கருவாட்டை அள்ளி போட்டுறாதீங்க, ஏன்னா கருவாடு வெந்து போயிடும். சுடுதண்ணி லேசாக கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் அதில் அப்படி போடணும். ஒரு 2 நிமிஷம் ஆகிறதுக்கு முன்னாடி, குழம்பு வைக்க ஒரு 2 நிமிஷம் முன்னாடி. இது வந்து சாப்பாடு. அப்படியே இதை வந்து நார்மல் சிம்மன் வைக்கணும், அவ்வளோதான். கிச்சனை வந்து எப்பவுமே உடச்சிக்கிட்டே இருக்கணும். இது வந்து அப்படியே இருக்கட்டும். சரியா? அப்படி கிண்டி விட்டு வச்சுட்டிங்கன்னா அதில் அழுக்கு, மண், அந்த கசடு இதெல்லாம் வந்து போயிடும். புளியை கரைச்சி ஊற்றுவோம். காலைல தாண்டா அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டேன். சரியா? எப்போவுமே சீக்கிரம் சமைச்சிருவேன், எனக்கு ரொம்ப லேட். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து இப்படி கொதி வருது பாருங்கள். தெரியுதா உங்களுக்கு? இப்போ இதெல்லாம் நல்லா கொதி வருதா? ஏன்னா காயெல்லாம் கொஞ்சம் வேகணும்ல, அதனால் அப்படியே ஒரு கொதி வந்துருச்சு. அதுக்கு ரொம்ப கொதிக்கணும் அப்படிலாம் கிடையாது. சரிங்களா? தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ புளியை கரைச்சி வந்து ஊற்றுவோம். அன்றைக்கி ரொம்ப கம்மியாக வச்சுருக்கேன். ஏன்னா அன்றைக்கி வந்து வெறும் கத்திரிக்காய், இன்றைக்கி முருங்கைக்காய் போட்டிருக்கேன். அதனால் உங்களுக்கு பாத்திரம் நிறையா வர்ற மாதிரி இருக்கும்.
புளி எவ்வளோ நார்மலாக இருந்தாலும் சரி போதும், ரொம்ப ஊற்றிடாதீங்க, புளிச்சு போயிடும். அப்படி துடைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குமா. தண்ணி அதிகமாக வச்சா சிந்துது. கீரையை கழுவி அதை கழுவி இதை கழுவி, அதனால் அப்படிதான் இருக்கும். சரியா? இப்போ வந்து குழம்பு வந்து குடிச்சு பார்ப்போம். இது நல்லா கொதிச்சு நல்லா வத்தட்டும். வத்த விட்டு லாஸ்ட்டாக கருவாடை போட்டுட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டு அப்படியே இறக்கி போடுவோம். சரியா? புளிப்பு உரப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஏன்னா ரொம்ப புளிப்பெல்லாம் சேர்க்கக்கூடாது மண்ணனுக்கு. அதனால தான் இப்போ சாப்பாடு வச்சாச்சு. இப்போ கருவாடு பாருங்க, நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன். 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு அப்படியே சும்மா முடிஞ்சு அப்படி ரெண்டு கலக்கி கலக்கி விடுங்க. ரொம்ப வெந்துடவும் கூடாது. தெரியுதா உங்களுக்கு? பார்த்துக்கோங்க. சும்மா அப்படி ரெண்டு கலக்கி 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 விட்டிங்கன்னா அந்த உள்ளே இருக்க மண் டஸ்ட்டுக்காக தான் ஸோ தண்ணியை வந்து கொதிக்க வச்சு அது கருவாடு அதில் போடணுங்கிறது. ஏன்னா அவங்க எங்கெங்கே போட்டு எடுத்துருக்காங்கன்னு தெரியாது. வெயிட் பண்ணுங்கள், நான் போடுறப்ப காட்டுறேன். இது இடையில வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அண்ணனுக்கு கீரை. சரியா? கீரை வந்து டெய்லி ஒரு கப்பு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. புளிக்குழம்பு வந்து கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இருங்கடா சுடுது. சரியா? அங்கே பாருங்க, நல்லா கொதிக்குது பாருங்க. தெரியுதா எப்படி கொதிக்குது? அப்படியே கொஞ்சம் லைட்டாக சிம் வச்சிடணும். ஏன்னா மண் சட்டி இல்லை, அதனால் சீக்கிரம் வந்து கொதிச்சு பொங்கி கீழே ஊற்றிடும். அதனால் இதை நல்லா ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டும். சரியா? கருவாடு அப்படியே கிடக்கு பாருங்க, ஒன்றுமே பண்ணல பாருங்க, அப்படியே இருக்குது. சரியா? இது வெந்துருச்சான்னு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் அப்படியே எடுத்து அரைச்சி அதில் போடணும். சரியா? இப்போ கீரையை கொண்டு போய் மண்ணை கொடுத்துட்டு வந்துடுறேன். சரியா? வெயிட் பண்ணுங்க. வந்து பாருங்க, நல்லா சல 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 சலன்னு குழம்பு வந்து கொதிக்குதா தெரியுதா உங்களுக்கு? முருங்கைக்காய் வந்து ஒரு மீடியம் சைஸாக வந்திருக்கும். ரொம்ப அப்படியே பார்த்தீங்கனாலே தெரியும். ரொம்ப வேகம் விட்டுறாதீங்க, ஒரு முக்கால் வேக்காடு. சரியா? ஏன்னா கருவாடு போட்டு கொஞ்சம் கொதிக்க வேணும்ல. இப்போ உப்பு அதை குடிச்சு பார்ப்போம். கரெக்டாக இருக்குது. இப்போ கருவாடு ஓரளவுக்கு வந்து நல்லா மீடியமாக அந்த அசடு அந்த அழுக்கு இதை என்ன பண்ணுறீங்கன்னா இப்போ ஒரு 2 வாட்டி கழுவிடுவோம். ஏன்னா மண்ணு கிண்ணு இருக்கும், அதனால தான் போட்டு சுடுதண்ணில் போட்டு நல்லா கழுவி திரும்பி பச்சை தண்ணியை குடிச்சு பச்சை தண்ணியில் வந்து ஒரு அலாசு அலாசுங்க அப்படி அப்படி மேலாப்பில் ரொம்ப போட்டு குடஞ்சி கழுவாதீங்க. இந்த சும்மா அப்படி பட்டு படாத மாதிரி இப்படி கழுவி இப்படி மேலோட்டமாக எடுங்க. எடுத்து இப்படி கருவாடை போட்டுருங்க. கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன், ஏன்னா கருவாடை அவருக்கு ரொம்ப கொடுக்கக்கூடாது. சுகர்காரவங்களுக்கு அதிகமாக கருவாடு யூஸ் பண்ணக்கூடாது. அவர் ஆசையாக கேட்டனால கொஞ்சமாக கருவாடு. சரியா? இதை போட்டு ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே மெதுவாக கொதிக்க விடுங்க. அது மூடி வச்சிடலாம். இது அதிகமாக காரம் புளிப்பு அந்த மாதிரிலாம் இருக்காது, நார்மலாக இருக்கும். சரியா? இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும், பார்த்துக்கோங்க. எங்கள் 2 பேர்த்துக்கு அளவான கருவாட்டு குழம்பு. சரியா? அப்படியே மூடி வச்சிருக்கேன். அடுப்பு பாருங்கள், சிம்மில் வச்சுருக்கேன். தெரியுதா உங்களுக்கு? சிம்மில் வச்சுருக்கேன். இது வந்து சாப்பாடு. சரியா? இப்போ இதை வந்து கொதிக்கட்டும். கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணுறப்போ உங்களுக்கு காட்டுறேன். சரியா? வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்துக்கோங்க, நல்லா ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வந்து ஆயிடுச்சு. நம்ம வந்து இப்போ கருவாட்டு குழம்பு வச்சோம். அப்படியே ஒரு கிண்டு அப்படியே கிண்டி காட்டுறேன். இதில் வந்து நீங்கள் இந்த என்னது மஞ்சள் சீரகம்லாம் அரைச்சி ஊற்றி கூட வைக்கலாம். ஆனால் இது நான் சிம்பிளாக வைக்கிற ஒரு கருவாட்டு குழம்பு. நீங்கள் வச்ச உடனே சாப்பிட்றத விட இதை வச்சு நைட்டுக்கோ அல்லது மறுநாளோ சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சும்மா ஒரு கொதி தான் விடணும், அதுக்கு மேலே விடக்கூடாது. இப்போ முருங்காயெல்லாம் நல்லா வந்துருச்சு. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள். ஆஃப் பண்ணாலும் ஒரு 5 நிமிஷத்துக்கு கருவாட்டு குழம்பு வந்து இந்த மாதிரி கொதிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ கொதிக்கும் போதே ஓரளவுக்கு வந்து கருவாடு வெந்துடும். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நான் வச்ச கருவாட்டு குழம்பு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. இது எங்கள் 2 பேத்துக்கு அளவா. சரியா? ஓகே, நாளைக்கு வந்து வேற ஒரு குழம்பு வச்சுட்டு உங்ககிட்ட நான் வீடியோவாக காட்டுறேன். Okay, bye, I love you.